ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் வர அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு சின்ன சின்ன பரிகாரம் மூலமாக போட்டிருப்பேன். பிரச்சனைகளை கடந்து பயந்து ஓடவே ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போகவே வேண்டாம். நான் ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து உங்கள் பிரச்சனைக்கு நான் யூடியூப் சேனல் மூலமாக தீர்வு சொல்கிறேன். சின்ன சின்ன பரிகாரங்கள் 5 ரூபா 10 ரூபா உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஒரு கைக்கு கொடுத்து தூக்கி விடுறதுக்கு தான். அதுக்கப்புறமா நீங்கள் ஏறி வந்துடுவீங்க. இதுக்கு வந்து இருக்குது. அதனால் எல்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கானாலும் இதை வந்து பிரச்சனைகள் இருக்காங்கனாக்கா ஒரு உதவியாக வந்து இந்த சேனலை பார்த்து உங்களுக்கு பணம் சொல்லுங்கள் பரிகாரத்தை. அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் தீரலை, நமக்கு வந்து வேறு ஏதாவது வழியை காமிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க. நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். அது மூலமாகவும் வந்துடலாம் வெளியில். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. எங்கே போய் நீங்கள் ஊர் ஊராக கோவில் கோவிலாக சுற்றணும்னு அவசியமே கிடையாது. ஈஸியாக பிரச்சனையை வந்து தீர்த்துடலாம். ஆனால் ஒன்று என்னன்னாக்கா நல்ல விதமான கோரிக்கையாகவும் நல்ல முயற்சிகளாகவும் இருந்ததுனாக்கா பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். ஓகேங்களா? பணம் நிறையா வேணும், பெருகிண்டே இருக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு 200 ரூபா நோட்டோ 300 ரூபா நோட்டோ 100 ரூபா நோட்டோ இருக்கும் இல்லையா, அதை 10 10 ரூபாயாக மாற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு டெய்லி நீங்கள் வந்து அந்த பணத்தை கையில் வச்சுட்டு எண்ணுங்க. கவுண்ட் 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 கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு எண்ணிட்டே இருங்க. டெய்லி ஒரு 10-15 நிமிஷம் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பணம் எப்படி சேர்றதுங்கிறத பாருங்கள். பணம் அப்படி வந்து சேரும். இது யார் வேணாலும் பண்ணலாம். ஒரு சின்ன பசங்களும் பண்ணலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது காலேஜ் படிக்கிற பசங்க இருந்தால் அவங்களும் பண்ணலாம், வயசானவங்களும் பண்ணலாம், வியாபாரம் பண்ணுறவங்க தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. யார் வேணாலும் பண்ணலாம். 100% வந்து அவங்க கையில் வந்து பணம் சேரும். பணம் வந்து அபரிதமாக வரும். இந்த சுவிட்ச் வேர்டெல்லாம் வந்து மேஜிக்கல் பவர் இருக்குது. இதை பார்த்து வந்து நிறைய பேர் வந்து இந்த சும்மா உக்காந்தா பணம் வருமா இந்த மாதிரிலாம் கிராஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. சும்மா உக்காந்தா யாருக்குமே பணம் வராது. அது எப்படி வரும் சும்மா உக்காந்தாக்கா? நம்ம சும்மா உக்காந்தாலாம் பணம் வராது. நீங்கள் உழைச்சும் காசு வரல, உழைச்சும் இப்போ என்ன எல்லாரும் சும்மா உக்காந்தா எனக்கு பணம் வரணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. அது வந்து தப்பு தப்பாக கமெண்ட்ஸில் போடுறாங்க. உழைச்சிட்டு காசு நிற்கலைங்கிறது தான் எல்லாரும் ஆதங்கமாக கேட்குறாங்க. இல்லைனாக்கா கடனுக்கு போகிறது, இல்லைன்னா நோய்க்கு போகிறதுன்னு தான் கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சும்மா உட்காந்தா காசு வருமா, நீங்கள் ராங்காக கைடன்ஸ் பண்ணாதீங்க. சும்மா உட்காந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக இதை சொல்லலை. நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம க்ரியேட் பண்ணிக்கணும். நம்மளை சுற்றி இந்த ஜனங்க எல்லாமே நெகட்டிவ் மைண்டோடு இருக்குது, எல்லாமே நெகட்டிவாக நடக்கிறதுனாக்கா நம்ம பாசிட்டிவை க்ரியேட் பண்ணிக்கிறதுக்கு தானே வழி சொல்ல முடியும். பாசிட்டிவை க்ரியேட் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் வழி சொல்கிறேன். அதை வந்து ஒரு தப்பான நம்ம வந்து ஒருத்தரை என்கரேஜ் பண்ணுறோம். இப்போ நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கறது, இதை செஞ்சு பார்க்கலான்னு தோன்றது. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கிளிக் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன தோணும்? நமக்கு உங்களுடைய தவறான முடிவுகளுக்கு போகாமல் நீங்கள் வெளியில் வருவீங்க. இது ஒன்று உங்களுக்கு இது வந்து இதை வந்து நீங்கள் நம்புறீங்களோ நம்மளையோ அது ஒரு இது இருக்குது. இதில் வந்து அது ஒரு நல்லது இருக்குது. இந்த நல்லதை கூட வந்து ஜனங்களுக்கு சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து சும்மா உட்காந்து பணம் வரும்னு சொல்கிறீங்க. சும்மா உட்காந்து பணம் வரும்னு யாருமே சொல்லவே இல்லை. சும்மா உட்காந்து பணம் வருமானு யாரும் கேட்கவும் இல்லை என்கிட்ட இது வரைக்கும். எல்லாருமே நான் உழைச்சி பணம் நிற்க மாட்டேங்கிறது, நோய்க்கு போகிறது, இதுக்கு வட்டிக்கு போகிறது, இந்த மாதிரி தான் கேட்குறாங்களே தவிர சும்மா உட்காந்து யாருமே மேடம் நான் சும்மா உட்காந்துருக்கேன் எனக்கு பணம் வரத்துக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டதே கிடையாது. அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் போடாதீங்க. இது வந்து மற்றவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கும் மற்றவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து அவங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவலில் டெவலப் பண்ணினா தான் அவங்க தவறான முடிவுக்கு போக மாட்டாங்க. அதனால் நீங்களும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ தேவையாக இருந்ததுனாக்கா நீங்கள் என்னுடைய நம்பரில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, கன்சல்ட் பண்ணுங்கள். பேர், ராசி, நட்சத்திரம் கொடுங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லைனா உங்களுக்கு HERBAL PRODUCTS தேவையாக இருந்தால் அதையும் கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.